நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றம் நமக்கு ஏற்றமாக இருக்க வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் நமக்கு எப்படி இருக்கும்? ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதம் பிரதமை திதியில் பூராட நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடியது ஒரு விஷயம். சுக்கிர தசையில் ஆரம்பிக்கிறது. நமக்கு மூன்றுக்கும் ஏழு எட்டுக்கும் உடையவன் தான் சுக்கிரன். அந்த அவனுடைய தசையில ஆரம்பிக்கிறது. என நமக்கு பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இவர்கள் இருக்கக்கூடியவர்கள் குரு சனி புதன் தசைகளில் பிறந்தவர்கள் தான் நாம. புரட்டாதி குரு திசையும் அடுத்து உத்திரட்டாதி சனி திசையிலும் ரேவதி புதன் திசையிலும் பிறந்தவர்கள் தான் நாமும். ஒன்றும் என்ன நம்ம செய்த கர்மா எப்படியும் இப்படிதான் சார் இருக்க போகுது வாழ்க்கை. அப்படியே இன்னைக்கு நான் குரு பயிற்சி வந்ததுனால எனக்கு என்ன கொட்டிட போகுதா, இல்ல சனி பயிற்சி வந்தாலும் அப்படியே கீழே போயிட்டு போறேன், என்னைக்கு இப்படிதான் போயிட்டு இருக்கு. எஸ் கரெக்ட், நான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலுமே நம்ம வீட்டுல சொல்லுவாங்க அப்பா அம்மா இல்லையா, அல்லது வயதானவர்கள் முதியோர்கள் யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் இருந்ததுன்னா வண்டி எடுக்க டேய் பார்த்து போடா அப்படின்னா, நாம டெய்லி தான் போயிட்டு இருக்கோம், அது என்ன பார்த்து போடான்னு சொல்றது? கையில பைசா வச்சிருக்கியா, என்கிட்ட கார்டு இருக்கு, கூட ஒரு இருபது ரூபா வச்சுக்கோ அப்படின்னுவாங்க. ஏன்? திடீர்னு ஒரு செலவு இருக்கும், ஒரு வாட்டர் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னா ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி சாப்பிடணும், அல்லது ஒரு டீ குடிக்கணும். அந்த இடத்துல அவங்ககிட்ட நான் இப்போ எல்லா இடத்துலயும் நமக்கு வந்து கேட்ஜெட்ல எடுத்துட்டு போறோம். சில இடத்துல நான் பைசா கொடுக்கணும் அப்படின்னா நான் கொடுக்கறது, ஒரு கரும்பு சாறு வாங்கி சாப்பிடணும், அந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஏதாவது கையில ஒரு பைசா வச்சுக்கிட. இப்படியெல்லாம் மனிதனுக்கு ஒரு சின்ன வழிகாட்டுதல் தான் சார் இந்த இந்த விஷயமே. இந்த காணொலியே அப்படிதான். ஒரு பெரிய பயிற்சியை ஏற்படுத்திடும் நான் சொல்ல மாட்டேன், கோடிகளை குவித்திடும்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு சின்ன சின்ன வழிகாட்டுதலை செய்யும் இந்த காணொலி. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு எப்படி இருக்கும்? மீனராசிக்காரர்களை நமக்கு இந்த இருபத்தைந்து மிக மிக அதிகமான உழைப்பையும் தந்து ஏற்றதையும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். காரணமா சனி நல்ல இடத்துல இருக்கானா கெட்ட இடத்துல இருக்கானா சார் அப்படின்னா, சனி நல்ல இடத்துல இருக்கான், சனியனுடைய பார்வை இல்லாமல் இருந்ததுன்னா மூணு ஏழு பத்து சனியனுடைய பார்வை அது இல்லாம இருந்தது நமக்கு அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஓரளவிற்கு தப்பிச்சுக்கலாம். சனி குருவனுடைய வீட்டு, சனி ஏழாம் நாட்டு சனி, அப்ப சனியனுடைய பார்வையும் இருந்ததுன்னா அவர்களுக்கு கொஞ்சம் ஒர்ஸ்டா இருக்கும். மற்றவர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். உழைப்பு அதிகமா இருக்கும், ஆனாலும் வருவாயும் இருக்கும், ஏற்றமும் இருக்கும், நல்ல ஏற்றம் இருக்கும் சார். நம்ம அப்ளிகேஷன் போட்டோம்னா ஆர்டர் வரும்னு சொல்ற மாதிரி நாம சில விஷயங்கள் செய்தோம்னா, உதாரணத்திற்கு நாம முயற்சி எடுத்தோம்னா ஃபாரின் போகணும் அப்படின்னா முயற்சி எடுத்தோம்னா ஃபாரின் போகலாம். மீனத்துல இருக்கக்கூடிய ராகு, நம்ம கூடவே இருக்கக்கூடிய ராகு, ஏழாம் பார்வையாக கேதுவனுடைய பார்வை இருக்கு.
இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அது மட்டுமல்ல, நமக்கு ஒன்பதாம் பார்வையாக குருவனுடைய பார்வை நம்முடைய லாபஸ்தானத்துக்கு இருக்கு. இதெல்லாம் நாம வந்து நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் இழுக்கும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. உதாரணத்துக்கு ஒரு டைரக்டர் போய் நம்ம வந்து சான்ஸ் வாங்கணும் அப்படின்னா சில பேருக்கு ரெண்டு சான்ஸ்ல கிடைச்சிரும். ஒரு மகர ராசிக்காரனோ அல்லது மிதுன ராசிக்காரனோ போனா நம்ம கூடவே ஃப்ரெண்டா இருப்பான். அவன் போனான்னா உடனே கிடைச்சிரும். நாம போனோம்னா நீ நாளைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிடுவார். ஏன் என்னன்னே தெரியாது. நாம தலையை பிச்சுப்போம். அந்த மாதிரி சூழ்நிலை நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இதற்கு அடுத்து இன்னும் நம்முடைய நிலைமையை புரிந்து கொள்வதற்கு யாருமே கிடையாது சார். நம்ம ஃப்ரெண்ட்ஸும் நம்மளை பத்தி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், நம்ம ரிலேட்டிவ்ஸும் நம்மளை பத்தி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அட போங்க சார், மற்றவங்க தான் வேணாம், நம்ம பெத்ததுங்களும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறது, நம்ம பெத்ததும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்னைக்கு மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. மெஜாரிட்டி, நான் எல்லாருக்கும் சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் அதிகமா மைனஸை சொல்றது கிடையாது சார். ஏன்னா மைனஸ் எப்படி இருந்தாலும் வரப்போறது, நம்ம எதிர்பார்க்கலைனால வரும். நல்லதையே எதிர்பார்ப்போமே இல்லையா, நல்லா நடக்கும்னு நினைப்போமே, அதனால நல்லது நினைக்கட்டும், நல்லதே வரட்டும் அப்படின்னு சொல்றவன் தான் நான். இருந்தாலும் அந்த மாதிரி சூழ்நிலை ரொம்ப உடைஞ்சு போயிருக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு அதிகமா இருக்கும். அது இன்னும் கொஞ்ச நாள் இருக்கத்தான் இருக்கும். மூன்றாம் வீட்டில் இருக்கிற குரு நான்காம் வீட்டுக்கு போனா கொஞ்சம், அதாவது second half two thousand twenty five second half வந்து கொஞ்சம் நன்னாவே இருக்கும் சார். இந்த முதல்ல ஆறு மாசத்தை விட ஐந்து மாசத்தை விட இரண்டாவது வரக்கூடிய ஏழு மாதங்கள் ரொம்ப நன்னா இருக்கும். நிச்சயமா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அதுவும் குருவனுடைய வீடு, குரு மூன்றாம் இடத்துல இருக்க நான்காம் வீட்டுக்கு போனான்னா நல்லதை ஏழாம் பார்வையை தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீட்டை பார்க்கச்சே பிசினஸ் அப்படிங்கிறது சில பேருக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் பிசினஸ். அதுவும் என்ன மாதிரி பிசினஸ்னா என்ன, இப்ப மீனராசி அப்படின்னு ஒரு ஜலராசி, அதனால விவசாயம், நீர், நிலை, நிலம், இது ரெண்டும் சம்பந்தப்பட்ட பிசினஸ் செய்யக்கூடியது. Construction business, real estate business, இதெல்லாமே குருவனுடைய பயிற்சிக்கு அப்புறமா ஓஹோன்னு இருக்கும். நம்ம அதை குருவனுடைய பயிற்சியில பார்க்க போறோம். என்ன டீட்டெயிலா பார்க்கிறோம் அதுல, இல்ல சாதாரணமா பார்க்கலாம். இல்ல இன்னொரு பெரிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா, இப்ப புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நான் சொல்லச்சே ஃபிஷரிஸ் ரொம்ப நல்லா இருக்கும் சார். மீன் வளத்துறைன்னு சொல்றோம் இல்லையா, மீன்பிடி தொழிலும் சரி, அங்கே இருக்கக்கூடியவர்களும் சரி, நிறைய இன்னல்களை எதிர்கொள்ளுகிறார்கள். இப்படியும் எதிர்கொள்வார்கள் மீனராசிக்காரர்கள். அடுத்த மூன்று நான்கு மாதங்கள் இன்னல்கள் இருக்கும். அவர்களுக்கு எதிர்பாராத ஓர் இன்னல் வருவதற்கு காத்து கொண்டு வேற இருக்கிறது. அது எப்ப சார் அப்படின்னா, நான் ஒரு தனியா ஒரு காணொலி போட போறேன்னு சொன்னேன் இல்லையா, நாற்பது நாட்கள் அப்படின்னு, அந்த காணொலியில பாருங்க. ஏன்னா எழுநூத்தி இருபது வருடத்திற்கு அப்புறமாக இந்த சேர்க்கை இருக்கு. அதனால அது கொஞ்சம் ஆட்டி படைச்சிடும். மீனவர்கள் நீரை ஆதாரமாக கொண்டு செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் செய்யக்கூடிய முதலாளி தொழிலாளிகளுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு ஷேக் இருக்கத்தான் சார் செய்யும். இதற்கு அடுத்து மெயினா சொன்னோம்னா இந்த ஷேர்ஸ், தயவு செஞ்சு ஷேர்ஸ்ல போடுறதை ரொம்ப பார்த்து போடுங்க. இந்த வருடமே யாருக்குமே ஷேர்ஸ் ஒரு நாலைந்து மூன்று அல்லது நான்கு ராசிக்காரர்களை தவிர மற்ற யாருக்குமே இந்த ஓலட்டைலா தான் இருக்கு இந்த ஷேர்ஸ் பிசினஸ் அப்படிங்கிறது. ஒரு மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கு. அது எதுல போட்டாலுமே லாக் ஆயிடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது நீங்க ஒண்ணு இல்லை எஃப்டியில போட்டு வச்சா கூட நான் போய் கேட்க எனக்கு ஒரு இருபதனாயிரம் ரூபாய் வேணும்னா, சார் மேனேஜர் இல்ல, நீங்க நாளைக்கு வாங்கல, அவர் நாளைக்கு வந்துருவாரு. இப்படி நமக்கு இழுத்தடிக்கக்கூடிய காலங்கள் தான் நிச்சயமாக உண்டு. அதனால கொஞ்சம் வருத்தப்பட்டு தான் நாம் சில விஷயங்களை அடைய வேண்டியிருக்கு. இது அதனால ஷேர்ஸ்ல தயவு செஞ்சு போடவே போடாதீங்க. ஷேர்ஸ்ல போடுறதை அவாய்ட் பண்ணுங்க. பிக்சட்ல போடுறதோ மற்ற எது எடுக்கக்கூடியதோ அந்த மாதிரி இருக்கிறதுல போடுங்க. தயவு செஞ்சு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இன்சூரன்ஸ் எடுக்கிறது எல்லா இன்சூரன்ஸுமே மிக மிக நல்லது. மெடிக்கல் இன்சூரன்ஸா இருந்தாலும் சரிதான், சாதாரணமா லைஃப் இன்சூரன்ஸா இருந்தாலும் எல்லாரும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வண்டிக்கு இன்சூரன்ஸ் எடுக்க மறந்து விடுவோம், அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐயோ இந்த மாசம் இன்சூரன்ஸ் வரதில்லை, அதுக்கு ஒரு இருபதனாயிரம் எடுத்து வைக்கணுமே, ஆஹா நான் எங்க போவேன், மறந்து போச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும். அதையும் யோஜனை பண்ணிக்கோங்க. இண்டஸ்ட்ரீஸ், இந்த மினரல்ஸ், ஆட்டோமொபைல்ஸ், இரும்பு, இந்த உலோகங்கள் சம்பந்தப்பட்டது இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அனைத்திலும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். முதலாளிகளுக்கு கொஞ்சம் இறக்கம் இருக்கும். எதிர்பார்த்த அளவு லாபம் வருவது குறையக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதற்கடுத்து முதல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம், ரியல் எஸ்டேட் பார்த்தோம். சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, அதுல மேல இருக்கிறவன் மேல போயிடுவான், கீழே இருக்கிறவன் கீழே தான் இருந்துட்டு இருப்பான். அதாவது அந்த கேப் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் சார். அந்த திரையில நம்ம ரொம்ப தெரியும் நம்ம பாக்குறதுக்கு. என்னடா சான்ஸ் கிடைச்சவனுக்கே சான்ஸ் கிடைச்சுட்டே இருக்குடா, நமக்கு தான் கிடைக்க மாட்டேங்கிறது. நான் நாயா பேய அலையிறேன், எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான் பாரு. அவனுக்கு அவன் ஒண்ணுமே கேட்கல, வந்தான் பார்த்தா சரின்ட்டு அவனுக்கு சரின்ட்டான்டா. இப்படி நாம் காதால கேட்கக்கூடியது சொல்லக்கூடியது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு.
சரி சார், இப்போ நம்முடைய மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதியில் இருக்கக்கூடியவர்கள் மெயினா புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை. இந்த ரேவதி விட்டா கிட்டத்தட்ட புதன் கூட நம்ம சொல்ல முடியாது சார். புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு தான் ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு புதன் திசை வரும். புதன் திசையில் இருப்பவர்கள் புதன் இங்க வீக்கா இருக்கான். முதல் நான்கு மாதங்கள் ரொம்ப மோசமா இருக்கும் புதன் திசை இருப்பவர்களுக்கு. அடுத்த ஒரு ஏழு மாதங்கள் மிக மிக நன்றாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு புதன் திசையில் இருப்பவர்களுக்கு. சரி, புதன் திசையில் இருக்கிறவங்க என்ன படிப்புக்காக நாம் செலவழிக்கக்கூடியவை நிச்சயம் நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும். மற்ற செலவுகள் கையில நிக்கவே நிக்காது. ஒரு படிப்புக்காக வெளிநாடு போறது, அல்லது படிப்புக்காக இவர்கள் வந்து நீங்க யாராவது வந்து கேட்டாங்கன்னா புதன் திசையில் இருப்பவர்கள் நான் சொல்றேன், எஸ்பெஷலி அது புரட்டாதி அது உத்திரட்டாதி. புரட்டாதி மட்டும்தான் சொல்ல முடியும், உத்திரட்டாதி கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் ஏழு வருஷம் இருப்பவர்கள் இருப்பார்கள். அவர்கள் யாராவது வந்து எனக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்டா கட்டாயம் பண்ணிடுங்க. நம்மளால முடிஞ்சது இருபது ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் என்ன முடிகிறதோ படிப்புக்குன்னு யாராவது நாம செஞ்சோம்னா இந்த சனி திசை, சனி என்ற ஏழு நாட்டு சனி நமக்கு வந்து ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார் புதன் திசையில் இருப்பவர்களுக்கு. அதை வந்து மறக்காம பண்ணிடுங்க. அதே மாதிரி படிப்புக்கு அப்படின்னு இல்லாமலும் நாம படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போறதுக்கோ வெளி ஊர் போறதுக்கோ வெளி மாநிலம் போறதுக்கோ சான்சஸ் நிறைய இருக்கு. படிப்பிற்காக நாம் வீட்டை பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு புதன் திசையில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் திசையும் சரி, கேது சுக்கிரன், இந்த கேது சுக்கிரன் இருக்கக்கூடியது நமக்கு மூன்றாம் வீட்டுக்குடையவன் கேது, சாரி சுக்கிரன். கேது நமக்கு வந்து ஏழாம் வீட்டுல இருக்கார். இந்த கேது திசையில் இருக்கக்கூடியவர்களும் சுக்கிர திசையில் இருக்க சுக்கிர திசை, இப்போ சுக்கிரன் வந்து மூன்று இந்த நம்ம மீனத்துல உச்சம் பெற போகிறார். அந்த நாற்பது நாட்கள் சூரியனோடு சந்திரனோடு ராகுவோடு சனியோடு புதனோடு சேர்ந்து உச்சம் பெற போகிறார். அந்த நாற்பது நாட்கள் நமக்கு வந்து ஒரு எங்கேருந்தோ ஒரு என்ன சொல்றது ஒரு ஏற்றம் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கு. என்னைக்கோ நம்ம வந்து ஒரு டெபாசிட் பண்ணி வச்சிருப்போம், அந்த டெபாசிட் இப்போ வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும். ஆஹா, அது நல்ல எஃபெக்டிவா இருக்கே சார் அப்படின்னு சொல்லுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. என்னைக்கோ நம்ம பண்ண டெபாசிட், என்னைக்கோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு நம்முடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வச்சிருப்போம், கேட்டு வச்சிருப்போம், அவன் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவான். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்தது ஏன்னா கேது ஞானமோட்சக்காரர் மட்டும் இல்லை, ஞானத்தை கொடுக்கக்கூடியவன், நட்பை கொடுக்கக்கூடியவன், சுக்கிரன் பணத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த சுக்கிர திசையில் இருப்பவர்களுக்கு உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அந்த சுக்கிர திசை நல்லதொரு ஏற்றத்தை தரணும். சுக்கிரன் எங்க இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
நல்ல இடத்துல இருக்கானா, நமக்கு ஒண்ணு நான்கு ஏழு பத்தில் ஐந்து ஒன்பதில் சுக்கிரன் இருக்கானா அப்படின்னா நிச்சயமாக இந்த சுக்கிர திசை நமக்கு ஏற்றத்தை தரும். சரி, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதே மாதிரிதான் கேது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூரியனும் அதே மாதிரிதான். சூரியன் நமக்கு ஆறாம் வீட்டுக்குடையவன். ஆறாம் வீட்டுக்குடையவனாக சூரியன் இருந்தாலுமே அவன் எந்த இடத்தில் உச்சமாக இருக்கானா, நீச்சம் பெறாத சூரியன். நீச்சம் பெற்றாலுமே நமக்கு ஆறு எட்டு ஆறாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டில் இருந்தாலும் எட்டாம் வீட்டில் இருந்தாலும் அல்லது சனியனுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் நிச்சயமாக நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியவனாகத்தான் சுக்கிர திசை அமைந்திருக்கும். சுக்கிரன் சூரியன் இரண்டு தசைகள் இவர்கள் இருக்கக்கூடிய இடத்தினால நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இரண்டு இந்த இரண்டு தசைகள் இருக்கும். சரி, இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்? சரியா, இப்போ முதல்ல பார்ப்போம். புரட்டாதி நட்சத்திரம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சனி தசை விட்டுருங்க. எப்படியும் சனி கொஞ்சம் தான் இருக்க போறது. உத்திரட்டாதிக்கு சனி ஆரம்பமா இருக்கும். அதனால புதன் கேது தசையில் இருப்பவர்கள் தனியாக இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீனிவாசன், அதே மாதிரி தனியாக இருக்கக்கூடிய முருகன், தனியாக இருக்கக்கூடிய விநாயகர், ஐயப்பன், இந்த தெய்வங்கள்ல யாரை பிடிக்குமோ அவர்களை சென்று வணங்கி வருதல் புதன்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு வணங்கி வருதல் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நோட் பண்ணிக்கோங்க. புதன் தசையில் இருப்பவர்கள், கேது தசையில் இருப்பவர்கள் இதை செய்து வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அவர்கள் யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா தான தர்மம் பண்றது ரொம்ப நல்லது. அதற்கடுத்து சுக்கிரதசையில் இருக்கக்கூடியவர்கள், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிரதசையில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அல்லது மற்ற இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சுக்கிரனுடைய பிரீத்தி செய்யக்கூடியதாக அமைந்திருக்கும். சுக்கிரனுடைய பிரீத்தினா சுக்கிரனுக்கு அதிபதி சுக்கிரனை வேண்டக்கூடியவர் மகாலட்சுமி. மகாலட்சுமியை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் மகாலட்சுமி தனி சன்னதி இருக்கு, சில இடத்துல மகாலட்சுமி தனி கோயில் சன்னதின்னு தாயார் சன்னதின்னு சொல்லுவாங்க. பெருமாள் கோயில்ல போனீங்கன்னா தாயார் சன்னதி, அந்த தாயார் சன்னதியை மட்டும் மினிமம் ஒரு நான்கு சுற்றுக்கள் சுற்றி வாருங்கள். நல்ல ஏற்றத்தை அது வெள்ளிக்கிழமையில ஈவினிங் ஏழு டு எட்டு தாயாரை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றம் தரும். சரி சார், அதே மாதிரி அம்பாள், அம்பாளை நீங்க வணங்கணும்னா தனி அம்பாளா இல்லாமல் சிவனோடு கூடிய அம்பாள். சிவம் அப்படின்னாலே மங்களம்னு அர்த்தம். மங்களத்தை தர, சிவன் அப்படின்னா மங்களம், மங்களத்தை தரக்கூடியது. சிவனோடு இருக்கக்கூடிய அம்பாளை சேர்ந்து வணங்கி வருதல். ஏன்னா அது எப்படி சார், சிவன் தனியா தானே இருக்கும் சன்னதி, பெருமாள் தாயார் பிற இடத்துலயாவது பெருமாள் தாயார் சன்னதி சேர்ந்து இருக்கும், சிவன் சன்னதி அப்படி இருக்காதுன்னு கேட்பவர்கள் உண்டு. இந்த சிவனும் பார்வதியும் இந்த அலங்காரத்துல வச்சிருப்பாங்க தெரியுமா, ஒரு கண்ணாடி அறை, அந்த மாதிரி இடத்துல வச்சிருந்தாங்கன்னா அவர்களை வணங்கி வாருங்கள், மிக மிக நல்லது. சிவனோடு சேர்ந்த பார்வதியை வணங்கி வருதல் ரொம்ப நல்லது சுக்கிரதசையில் இருப்பவர்களுக்கு. அதே மாதிரி சுக்கிரதசையில் இருப்பவர்கள் யாராவது தன்னுடைய குருவுக்கு அல்லது தனக்கு தெரிந்தவர்களுக்கு வேஷ்டி வாங்கித்தாங்க. தனி வேஷ்டியை வாங்கக்கூடாது. வேஷ்டி ஒண்ணு புடவை இல்லைன்னா ரவிக்கு துண்டு, இதை வைத்துத்தான் வாங்கி தர வேண்டும். வேஷ்டினாலே வெறும் வேஷ்டியில வேஷ்டி ஒரு உத்திரியத்தோடு ஒரு துண்டோடு தான் வைக்கணும். அதுவும் கூட ஒரு ரவிக்கு துண்டோ அல்லது ஒரு புடவையோ நம்மளால முடிஞ்ச நம்முடைய சக்திக்கு ஏற்றவாறு. இந்த ஒரு ஏன்னா நமக்கு ஏழு நாட்டு சனி இருக்கு, அதுக்கு தான தர்மம் பண்ணணும். சுக்கிரதசையில் இருப்பவர்களுக்கு சுக்கிரன் ஏற்றத்தை தர வேண்டும். அதே சமயத்துல சுக்கிரன் நமக்கு தடையா இருந்தான்னா அந்த தடையை நம்ம நீக்கணும். அந்த தடை நீங்க நீக்கிறதுக்கு இவர்களுடைய ஆசீர்வாதம் வேணும். அது இப்படிப்பட்டவர்களுக்கு நாம் செய்தால் மிக மிக நல்லது. அதுவும் கோவிலில் பூஜாரி மாதிரி இருக்காங்க இல்லையா, கோவில் பூஜாரி பூஜை செய்பவர்கள் நல்லவங்களா பார்த்து, சாதாரணமா ஏழைகளாக பார்த்து அவர்களுக்கு இந்த வேஷ்டி துண்டு புடவை வாங்கி தருதல் மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நம்முடைய லைஃப்ல நிச்சயமாக தரும். சுக்கிரதிசையில் இருப்பவர்கள், சூரிய திசையில் இருப்பவர்களுக்கு சுக்கிரதிசை சூரிய திசை இரண்டுமே என்ன உத்திரட்டாதி ரேவதியில் இருப்பவர்களுக்கு அந்த சுக்கிரதிசை சூரிய திசை நிச்சயமாக இருக்கும். இதை செய்து வந்தோம்னா இந்த ஏழு நாட்டு சனி நம்மை அவ்வளவாக பாதிக்காது. மூன்றாவது சூரிய திசைக்கு அடுத்து சில பேருக்கு சந்திர திசை செவ்வாய் திசை வரும் சார். அது கடைசி ஃபேக் எண்ட் லைஃப்ல அறுபது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய சிலருக்கு சந்திர திசையும் செவ்வாய் திசையும் வரும். இந்த சந்திர திசை செவ்வாய் திசை வருபவர்கள் நிறைய பிடிப்பு, தசை பிடிப்பு. இப்ப இதுலயே இருப்பவர்களுக்கு ஏறக்குறைய இந்த உடல் உபாதைகள்னு பார்த்தோம்னாலே மீனராசிக்காரர்களுக்கு தசை பிடிப்பு அதிகமா இருக்கும், ரத்தத்தினால் வரக்கூடிய சோகை அதிகமா இருக்கும். எங்கேயாவது இந்த ஒரு வருஷத்தை நம்ம ரன் ரத்த களரி ஆறத்துக்கு சான்ஸ் இருக்கு. அடிபட்டு நமக்கு ரத்தம் வருவதற்கான, தோல் வயண்டு ரத்தம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நகம் பிஞ்சி சதை பிஞ்சி நமக்கு ரத்தம் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே மாதிரி பல பேருக்கு நாசி துவாரத்திலிருந்து பிரஷர்னால ரத்தம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. உள்ளுக்குள்ளேயே நமக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மீனராசிக்காரர்களுக்கு அதிகமா இருக்கு. இதெல்லாம் ஒரு சில உதாரணங்கள் தான். இதனால ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறது நான் சொல்றேன். சாதாரணமாக நான் வந்து மைனஸ் பாயிண்ட் அவ்வளவா சொல்றது இல்லை. ஏன்னா நம்ம சில நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு வந்தாலே நம்ம பிறவி யாரோ ஒருத்தன் நம்ம பிறக்க வச்சான், அவன் நம்மை ஒழுங்காக வழி நடத்துவான். அவனுக்கு நாம ஏதாவது பண்ணணும். இப்ப நமக்கு ஒருத்தர் வேலை வாங்கி தரார், அது அரசியல்வாதியா இருந்தா நம்ம பைசா கொடுக்குறோம். நம்ம ஃப்ரெண்டா இருந்தா ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவனை அழைச்சின்னு போய் ஒரு வேலையில சாப்பாடு வாங்கி தரது, இதெல்லாம் செய்யறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம படைத்த கடவுளுக்கு நாம ஏதாவது செய்யணும், தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஏதாவது பண்ணணும். இதை பண்ணோம்னா நிச்சயமா சேர்ந்து இருக்க வர சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. பிரிந்தவர்கள் சேரக்கூடியதாக இரண்டு ஆஃப்ல மீனராசிக்காரர்கள் தாய் தந்தையர் பிரிந்திருந்தாலும் தன்னுடைய மகன்கள் பிரிந்திருந்தாலும் அவர்கள் ஒன்று சேரக்கூடிய நான்காம் வீட்டிற்கு குரு பயிற்சியை குரு பயிற்சிக்கு அப்புறமா நான் அதை பார்க்க போறோம். அது அப்படிப்பட்டவர்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு அந்த சேர்க்கை என்பது வாழ்க்கையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி இங்க டிரான்ஸ்பர் வேணும்னு கேட்கிறவங்க இப்ப நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் தரக்கூடியதாக செகண்ட் ஆஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசிக்காரர்களாய் நமக்கு நிச்சயமாக அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இதெல்லாம் செஞ்சுன்னு வாங்க, நம்முடைய லைஃப் ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி காத்திருக்கிறது. நிறைய மாற்றம் இருக்கு, நிறைய ப்ரெஷர் இருக்கு, நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கு, மென்டல் ப்ரெஷர் நிறைய இருக்கு. சி ஏண்டா இந்த வாழ்க்கைன்னு எண்ணங்கள் நிறைய இருக்கு. இருந்தாலுமே இது மட்டுமே அல்ல வாழ்க்கை, நமக்கு எதிர்வரக்கூடிய வாழ்க்கை இன்னும் நிறைய இருக்கு. அதையெல்லாம் நாம் சந்திக்க வேண்டும். அதற்கெல்லாம் நமக்கு உடல் உறுதியும் மன உறுதியும் வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த வருடத்தையும் நாம் கடப்போம், கடந்து செல்வோம். நன்றி, வணக்கம்.